கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து அப்படியே 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார் இந்த குரு பகவான். 10இல் குரு பதவியை பறிப்பார் அப்படி இப்படின்னு அந்த புலிப்பாணி கிளிப்பாணி பாடல்கள்லாம் நம்பவே நம்பாதீங்க. அந்த மாதிரி கோச்சார ரீதியாக யாருக்குமே அப்படிலாம் நடந்ததாக இல்லவே இல்லை. பொதுவாக நான் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களே ஒரு 20% 25% தான் பெரும்பாலானோருக்கு பொருந்தும். எல்லாருக்குமே அந்த தசாபுக்தி அடிப்படையில் என்னென்ன தசா நடக்கிறதோ அதோடு சேர்ந்து ஒத்துப்போய் ஒத்துழைக்க வேண்டிய அமைப்புகள் தான் அந்த கோச்சார பலன்கள். ஏற்கனவே கண்டகச்சனி என்கின்ற 7ஆம் இடத்தில் அவர் இருந்தாலும் கூட மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்திற்கு ராகு வந்து அவர் குருவின் பார்வையில் இருக்கிறனால நீங்க கொடுத்து வச்ச மனுஷன்தான். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பெரிய அளவில் சோதனைகளை கண்டிப்பாக செய்ய மாட்டாருங்க. அவருடைய பார்வை பலன் தான் ரொம்ப வலுவான ஒரு பலன். 2, 4, 6 ஆகிய 3 இடங்களை அவர் 10ஆம் இடத்திலிருந்து பார்ப்பார். தொழில் முன்னேற்றம் அடையும், தொழில் நன்றாக இருக்கும், தைரியமாக இருப்பீங்க. ஒரு வேலை அமைப்புகளில் கூட இது வரைக்குமே மேலதிகாரிகளோடு முட்டல், மோதல், முரசல் போன்றவைகள் இருந்தவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய உண்மையான உழைப்பு மற்றவர்களுக்கு காட்டும்படியான சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பினால சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கடினமான மனப்போக்கு கொண்டவராக மாறுவீர்கள். உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு மற்றவங்க கொஞ்சம் தடுமாறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து சொந்த வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ? வராது. தொழில் வாழ்க்கையில ஏதாவது ஒன்று இருக்குமோ? கண்டிப்பாக இருக்காது. ஏனன்னா வருட கிரகங்கள்ல பெரிய பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்புகள்ல எந்த கிரகங்களும் அப்படி ஒன்றும் இல்லைங்க. 6ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அடுத்தடுத்து, அதாவது குரு பெயர்ச்சிக்கு மட்டும் பலன் இல்லை. சனி எங்க இருக்கிறார், குரு எங்க இருக்கிறார், ராகு கேது எங்க இருக்கிறார் என்பதை பொறுத்து தான். ஏன்னா 9 கிரகங்கள் இருக்கு, ஒரு கிரகத்தை மட்டும் பலன் இல்லை. பொதுவான இந்த சக்கரத்துல 9 கிரகங்களும் மிக முக்கிய கிரகங்களான ராகு கேது குரு சனி இந்த 4 பெயர்ச்சிகள் எப்படி இருக்கின்றதை வச்சுதான் சொல்ல முடியும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை அவர் குரு பார்க்க போகிறார் என்பதை எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிரும். அது இருந்தாலே போருமே. ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புல வேலை தொழில் அமைப்புகள்ல நன்றாகவும், வியாபாரம் தொழில் அமைப்புகள் நன்றாகவும், குடும்பத்துல பெரிய குழப்பங்கள் இல்லாம நல்ல விதமாகவே அமைந்திருக்கிறது. சமாளிக்கக்கூடிய விதத்தில் இந்த 10ஆம் இடத்து குரு பெயர்ச்சி.